அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய சொந்தங்களே, ரமலான் மாதத்தினுடைய ஃபர்லான நோன்பை நாம் அனைவரும் நோற்று அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு இணங்கி அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக நாமெல்லாம் பகலிலே நோன்பிருந்து இரவிலே அல்லாஹ்வை துதித்து இன்றைக்கு அதனுடைய இறுதி நாள் ஆகிய நேற்று முடித்துவிட்டு இன்றைக்கு நாம் பெருநாளை ஈதுல் பித்ரை கொண்டாடுகிற இந்த சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு இரண்டு பெருநாள்களை தந்திருக்கிறான். நமக்கு இரண்டு நாள் தான் நமக்கு பெருநாள்கள். ஏனையவர்களுக்கு மாதிரி நமக்கு எல்லா நாட்களும் பெருநாட்கள் அல்ல. நமக்கு ஒன்று நம்முடைய தர்மத்தை செய்கிற ஈதுல் பித் பித்ர் என்று சொல்லப்படுகிற நாம் தர்மம் செய்கிற, நாம் நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய வருமானத்திலே இருந்து அதில் ஏழைகளுடைய ஜக்காத்தை பிரித்து கொடுத்து மற்ற ஏழைய ஏழைகளும் நிரம்பட வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் வகுத்து தந்த இந்த நோன்பு பெருநாள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக தியாக திருநாள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முந்தைய நபிகளாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தியாகத்தின் அடிப்படையில நாம் தியாக திருநாளை கொண்டாடுகிறோம். இவ்வாறாக நமக்கு இந்த இரண்டு ஈதுகளை பெருநாள்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். அதிலே நாம் மிகுந்த இறையச்சத்தோடு, ஏனைய மதத்தை சார்ந்தவர்கள் வீண் ஆடம்பரங்களிலேயும் வீண் விரயங்களிலேயும் அவர்கள் இன்றைக்கு காரியங்களை சாதிப்பார்கள். ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம் என்றால், தொழுவதற்கு முன்னாலே நம்முடைய பித்ராவை கொடுத்து விடுகிறோம். நாம் வைத்திருக்கிற நோன்புகளிலே ஏதேனும் தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை அது சரி செய்யும் என்கின்ற அடிப்படையிலையும், அன்றைக்கு பெருநாள் அன்றைக்கு ஏழை எளியர்களும் கூட பட்டினியாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்காக நாம் நம்முடைய பித்ரு தொகையை அதை பொருளாக தானியமாக நாம் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு பெருநாளை தொழுது அல்லாவை துதித்துவிட்டு நாம் அன்றைக்கு பெருநாளை கொண்டாடுகிறோம். இதுதான் நம்முடைய முஸ்லிம்களுடைய பெருநாள். வேறு விதமான கேளிக்கைகள், வேறு விதமான விஷயங்களிலே நாம் ஈடுபடுவது இல்லை. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பெருநாளில் கூட நாம் அல்லாவிடத்திலே இன்றைக்கு நம்முடைய நிலை, முஸ்லிம்களுடைய நிலை இந்தியாவிலே எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் இன்றைக்கு மிகுந்த சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறோம்.
கர்நாடகத்திலே நான்கு விழுக்காடை ரத்து செய்கிறார்கள், முஸ்லிம்களுக்கு வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காகவே. அதே போல் உத்தரப்பிரதேசத்திலே காவல்துறையால் அழைத்து வரப்படுகிறவரை சுட்டுவிட்டு ஹேராம் என்று அவர்கள் கோஷமிடுகிறார்கள். அதை அரசாங்கம் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இப்படி உயிருக்கும் உடைமைகளுக்கும் நம்முடைய உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் நாம் முழுவதுமாக நம் தக்வாவோடு இறையச்சத்தோடு அல்லாஹ்வையே நாம் கட்டிப்பிடித்தால் மட்டும்தான் நமக்கு நம்முடைய பிரச்சனைகளை தீரும். இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் இவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள், அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் என்பதெல்லாம் அவர்களுக்கு வாக்கு வங்கிக்காக நாம் பயன்படுத்தப்படுகிறோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சோதனையான இந்த காலகட்டத்தில் நாம் முழுக்க முழுக்க இறைவனின் பால், இறைவனினுடைய திருப்பொருத்தத்திற்காக நாம் அவரிடத்திலேயே மன்றாடி, யா அல்லாஹ் எங்களுடைய இந்த எல்லா பிரச்சனைகளையும், இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீ தீர்த்து வைக்க வேண்டும் என்று அந்த இறைவனிடத்திலே நாம் நம்முடைய தேவைகளை கேட்டு அதன் மூலமாக நாம் சுபிட்சமடைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் ஏனையவர்கள் ஆட்சியாளர்கள் எப்பொழுதும் மதித்ததில்லை. அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு நம்முடைய சகோதரர்கள் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியே விடுவதற்கு அரசாங்கம் வாய் வார்த்தைகளில் தாளமிடுகிறார்கள். அதே நேரத்தில் நீதிமன்றங்களிலே போய் கடுமையான வார்த்தைகளை சொல்லி தடுக்கிறார்கள். ஆகவே அந்த சிறையில் வாடுகிற நம்முடைய சொந்தங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். ஆட்சியாளர்களை, அவர்களுடைய எண்ணங்களை ஆட்சியாளர்களுடைய எண்ணங்களாக இல்லாவிட்டாலும் நீதிமன்றங்களிலே போய் நாம் செய்கிற வாதங்கள் அவர்களுடைய உள்ளங்களிலே ஆணித்தரமாய் பதிந்து நம்முடைய சகோதரர்களை விடுதலை செய்வதற்குரிய சூழ்நிலையை சாத்தியக்கூறுகளையும் யா ரப்பே ஏற்படுத்தித்தா என்று நீங்கள் அந்த இறைவனிடத்திலே வேண்டுங்கள். இறைவனிடத்திலே நீங்கள் தொழுகைக்கு முன்பும் தொழுகைக்கு பின்பும் இந்த சிறைவாசிகளுக்காக அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனையை அழுதழுது நீங்க கேளுங்கள். அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். இந்த சூழ்நிலையிலே உங்களுக்கு ஈதுல் பெருநாளாக இருக்கக்கூடிய இந்த ஈதுல் பித்ர் இந்த நாளில் உங்களுக்கு அனைவருக்கும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத்து இறங்க வேண்டும் என்றும், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நீங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்றும் அல்லாஹ்விடத்தை துஆ செய்து விடைபெறுகிறேன்.